ஈடில்லாத பெருமை மிகுந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மாதம் பன்னிரெண்டு இருந்தாலுமே புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாசம் தான் சொல்லலாம். வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் கன்னி ராசிக்கு மாறக்கூடிய இந்த காலத்தை புரட்டாசி மாசம்னு சொல்லுவோம். பக்தியோட எல்லாருமே பூஜித்து வழிபடக்கூடிய மாதமும் இதுதான். இப்படிப்பட்ட பெருமை மிகுந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாசத்துல ஏராளமான தெய்வீக வழிபாடுகளும் முன்னோர் வழிபாடுகளும் இந்த காலத்துல சிறப்பு. தொடர்ந்து கடகராசி அன்புகள் இந்த மாதங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யறதால உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால ஏற்படுத்திக் கொள்ள முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்புகளுடைய ஒரு சிறப்பான பண்புகள், ஒரு குணங்களை ஒரு சில வரிகளை நாம் இந்த பதிவுல பார்த்துடலாம். கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். நீங்க சந்திர பகவான் அதிபதியாக கொண்டிருக்கிறதால இயல்பாவே முக வசீகரங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஒரு அமைதியான முகத்தோற்றத்தோடு தான் இருப்பீங்க. எல்லாருமே உங்க முகத்தோற்றம் கவர்ந்து இழுத்துட்டுன்னே சொல்லலாம். கடக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்க்குறப்ப புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. பன்னிரெண்டு ராசிகளும் இது ரெண்டாவது சர ராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி பொறுத்த வரைக்கும் நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியா இருக்குது. நண்டு போந்திரம் போன்ற அமைப்புன்னு சொல்லலாம். நண்டு பார்த்தீங்கன்னா நீர்லேயும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கடகராசி அன்புகள். இவங்களை எங்க கொண்டுட்டு போய் விட்டாலும் சரி இவங்க பொழைச்சிக்குவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் பேச்சுல இவங்களுக்கு எப்போதுமே உறுதிங்கிறது வெளிப்படும். இருந்தாலுமே ஒரு மெல்லிய குரல்ல தான் பேசுவாங்க. சத்தம் போட்டுலாம் அதிகமாக இவங்க பேச மாட்டாங்க. பார்வையை பார்த்தீங்கன்னா இவங்க பார்வையில ஒரு அழகு இருக்கும். மற்றவங்களுக்கு எளிதாக இவங்களுடைய பார்வையிலேயே கவர்ந்து இழுத்துடுவாங்க. நல்ல ஞாபக சக்தி, அறிவாற்றல் கொண்டவங்க. இவங்க எந்த துறையில நுழைஞ்சாலுமே சரி அவங்க அந்த இடத்துல அவங்களுடைய ஆளுமை திறமையை நிலைநிறுத்துவாங்க. கூடவே அன்பான பேச்சு, நிர்வாக திறமை எல்லாரையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லை, எல்லாருக்குமே மரியாதை காட்டுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய குணமே இப்படிதான். நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, எனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணுங்கிற குணம். இதை தான் இவங்க எந்த நாளுமே இவங்க கடைபிடிச்சிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த குணத்தாலேயே இவங்க உயர்வான நிலையை இவங்க வாழ்க்கையில அடைய முடியும். பெரும்பாலும் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஒரு மத்தியம வயசுக்கு மேல உங்க வாழ்வு சிறப்படையும். சுகபோகமான வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சிறு வயதுல பல கஷ்டங்கள் நீங்க பட்டிருந்தாலும் உங்களுடைய திறமையால கண்டிப்பா உங்க வாழ்வில் உங்களால முன்னுக்கு வர முடியும். பெரும்பாலும் கடன்க ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய விஷயம் கடன் கொடுக்கறதையோ கடன் பெறதையோ நீங்க தவிர்த்துட்டாவே போதும். பெரும்பாலும் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தாய் மாதிரியான இறக்க குணங்கிறது இருக்கும். யாராவது வந்து உதவி கேட்டுட்டா போதும், உங்களால மட்டும்தான் முடியும், உங்களை விட்டா வழியே இல்லைன்னு யாராவது சொல்லிட்டா போதும், எப்படியாவது யார்ட்டையாவது ஒரு உதவி வாங்கி கூட மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருவாங்க. இதுவே பின்னாலே உங்களுக்கு ஒரு இது ஒரு பிரச்சனையாகவே அமைஞ்சிடலாம். பெரும்பாலும் நீங்கள் உதவி செய்யறது சரியான விஷயம்தான். ஆனால் நீங்கள் எப்போதுமே இதே குணத்தோடு இருக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சந்திரனோட ஆதிக்கத்தில் கடகராசி வரதால எப்போதுமே நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்யறது நல்லது. கூடவே நீங்கள் லலிதா பரமேஸ்வரி வழிபாடு எப்போது நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் சிறப்புன்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குறிப்பாக இந்த காலத்தில் பெருமாள் வழிபாட்டில் இருந்து கந்த சஷ்டி வழிபாடு சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற வரைக்கும், அதே மாதிரி நவ தேவிகளை நீங்கள் வழிபாடு செய்யறதும் இந்த காலத்தில் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களுடைய நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். நீங்க உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, ஐந்து முக்கிய கிரகங்களோட கூட்டணியை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல சாதகமா இருக்குதுன்னு சொல்லலாம். குரு, சுக்கிரன், சூரியன், கேது, புதன் இந்த அஞ்சு பேருமே உங்களுக்கு இந்த காலத்துல ஆதரவா இருப்பாங்க. பண பற்றாக்குறைங்கிறது உங்களுக்கு இனி இல்லைன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு பண பற்றாக்குறைங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைச்சா கூட கடைசி வரைக்கும் உங்க கையில பணங்கிறது ஏற்பட்டிருக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல வாங்கி தான் செலவு செய்யணுங்கிற ஒரு ரீதியில் தான் இருந்திருப்பீங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு பண பற்றாக்குறைங்கிறது நீங்க போகுது. தொடர்ந்து உங்களுக்கு புதிய புதிய தொழில் வாய்ப்பு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதால, தொழில் ரீதியாகவும் வருமானம் அதிகரிக்கிறதால, குடும்ப நிலையில ஒரு பொருளாதார நிலையில ஒரு சீரான வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. குடும்பத்துல இது வரைக்கும் ஒரு ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை, அண்ணன் தம்பி உறவா இருக்கட்டும், கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் ஒரு சண்டை சச்சரவுங்கிறது இல்லாம இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில நீங்க பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. ஒரு நேரம் போல ஒரு நேரங்கிறது இருந்திருக்காது. தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்துல குடும்பத்துல இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான். கேதுவோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்துல பலன் அளிக்குன்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடிய ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு திருப்தியான நல்ல வரன் அமைய போகுது. இதனால மனசுக்கு மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். கூடவே பாகிஸ்தானத்துக்கு இப்ப ராகுவோட நிலம் இருக்கிறதால கூடவே ஒரு வருமானங்கிறது இருந்தாலுமே சின்ன சின்ன செலவுங்கிறது இல்லாம இருக்காது. குருவும் சுக்கிரனும் சுப பலனா இருக்கிறதால செலவு எல்லாமே நீங்க சுப செலவா மாத்திக்கிட்டீங்கன்னா ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அஷ்டமத்துல இப்ப சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதால உடல் நலனில் மட்டும் நீங்க கூடுதல் கவனங்கிறது கண்டிப்பா எடுத்தாகணும். வயசானவங்களிருந்து சின்னவங்களிருந்து இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீர்நிலைகளை நீங்க போகும்போது கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்க பாருங்க. பெரும்பாலும் கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால நீங்க நடக்கிறப்பையும் சரி, எங்கேயாவது போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வெளியிடங்கள்ல உணவு சாப்பிட்றத கொஞ்சம் இந்த காலத்துல தவிர்க்க பாருங்க. இது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படுத்தலாம். உத்தியோக விஷயம் தொழில் ரீதியா பாக்குறப்ப இப்ப உங்களுக்கு சனி பகவான் அஷ்டம ராசியில இருக்கிறதால, செவ்வாயும் விரை ஸ்தானத்துல இருக்கிறதால வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா நீங்க எச்சரிக்கையா தான் இருந்தாகணும். ஏற்கனவே கூடுதலான பணிச்சுமைங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. கடமையில நீங்க கண்ணும் கருத்துமா இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை.
அலுவலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயத்துல எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். மற்றவங்க கிட்ட விவாதம் செய்கிறது, உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கிறதுன்னு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. முக்கியமாக இந்த காலத்தில் உங்களுடைய மேலதிகாரிகிட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொள்றது தான் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை இதனால தான் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக பொறுத்த வரைக்குமே சனி, ராகு, செவ்வாய் இவங்க மூணு பேருமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்த தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து வியாபார ரீதியாக இது வரைக்கும் ஒரு கடுமையான போட்டி இருந்திருக்கலாம். அது எல்லாமே சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த காலத்தில் ஏற்பட போகுது. உற்பத்தியை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் உற்பத்தியோட அளவை இந்த காலத்தில் நீங்கள் அதிகப்படுத்த வேண்டாம். தொடர்ந்து உங்கள் நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பல தருணங்களை கொஞ்சம் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கிரக நிலை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் நீங்கள் கவனமாக தான் செயல்படணும். புதிய முதலீடு செய்கிறதோ இல்லைன்னா புதிய முயற்சி செய்யறதோ அது எல்லாமே இந்த கண்டிப்பாக இந்த காலத்தில் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே இங்கே இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வருமானங்கிறது உங்களுக்கு சீராக இருக்கும். வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்க இருந்தாலும் பெரிய அளவில் வருமானங்கிறது கொஞ்சம் இருக்காது. வீண் செலவை நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் குறைச்சிக்க பார்க்கறது தான் நல்லது. கொஞ்சம் இந்த காலத்தில் பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலங்கிறது உங்களுக்கு சுக்கிரன்கிறது சாதகமான நிலையில் இருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உற்சாகமாக நீங்கள் செயல்படக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முக்கியஸ்தர்களுடைய அறிமுகங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கிது. இதனால வெளி உலக தொடர்பு கொஞ்சம் நன்மை இந்த காலத்தில் ஏற்படும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தில் கொஞ்சம் மற்றவங்களோட எச்சரிக்கையாக இந்த காலத்தில் பழகுறது நல்லது. உங்கள் நல்ல பேருக்கு இயல்பாகவே இந்த காலத்தில் கலகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தெள்ள தெளிவாக யோசிங்க. மற்றவங்க கிட்ட நீங்கள் பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் சுப பலன்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குது. தொடர்ந்து படிப்பில் மந்த நிலைமை எல்லாமே மாறும். புத்தகத்தை கையில் எடுத்தாவே இது வரைக்கும் ஒரு சோர்வு, கொஞ்சம் அசதி, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி மனசை பொறுத்த வரைக்கும் ஒரு உற்சாகமாக செயல்பட போறீங்க. நீங்கள் விரும்பி பாடங்களை படிக்கிறதால ஒரு முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி அடிக்கடி ஞாபகம் மறதி இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால மனசை ஒருநிலைப்படுத்தி படிக்க பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம். விவசாய தொடர்பில் இருக்கக்கூடியவங்க, துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த காலத்தில் உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும். விவசாயத்துக்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைச்சாலுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கால்நடை பராமரிக்கக்கூடியவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் செலவு அதிகரிக்கலாம். அதனால எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் இந்த காலத்தில் தெய்வ வழிபாடுகளை அதிகமாக செஞ்சுட்டு வர்றது நல்லது. வீட்டில் ரெண்டு வேளையுமே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசத்துல குரு சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப பலங்கிறது அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்துல இது வரைக்குமே உங்களுக்கு கூடுதலான பொறுப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
இனியுமே உங்களுக்கு பொறுப்புங்கிறது கூடுதலாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இது அனுகூலமான மாதம். திருமணம் மாதிரியான முயற்சி, திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய இளம் வயதினராக இருந்தால் இந்த காலம் திருமண வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே குழந்தை பாக்கி இல்லை, வீட்டில் ஒரு மழலை சத்தமே இல்லைன்னு ஏங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்தில் கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஷ்டம ஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதால நீங்கள் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருந்தாலும் ஆரோக்கிய விஷயங்களை கவனமாக இருக்கணும். பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்களோ, ஒரு பத்திரமோ, ஒரு விலை உயர்ந்த பொருட்களோ இந்த காலத்தில் பத்திரமா இருக்க பாருங்க, வச்சிருக்க பாருங்க. குறிப்பாக மற்றவங்களோட வாக்குவாதம் செய்கிறது, கொஞ்சம் கோபத்தோட பேசுறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி வெளியிடங்களில் நீங்கள் போகும்போது நீங்கள் நினச்ச இடங்களில் உணவை சாப்பிட்றது இது உங்கள் ஆரோக்கியத்தை சீர்கெடலாம். அதனால் நீங்கள் எப்போதும் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றது நல்லது. நீங்கள் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா முடியாட்டா நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் வீட்டில் இருந்து கூட சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. பெருமாள் வழிபாடையும் கூடவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த காலம் சிறப்புன்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ஒன்று இரண்டு தேதிகளில் காலையில் வரைக்குமே, அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகலில் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்ட தினமாக அமைஞ்சிருக்குது. மற்றபடி மற்ற நாட்கள் எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். மனசுல உற்சாகத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எதுவுமே, விரும்பி செய்யக்கூடிய விஷயம் எதுவுமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலன்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.